நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். ஒரு தொகுதி, இந்த ஒரு தொகுதியில் திமுக வெர்சஸ் என்டிகே அப்படின்றது போல தேர்தல் ஆட்டம் நகருது. அது எந்த தொகுதி, ஏன் அப்படி நகருது? நாம் தமிழர் கட்சி சத்தம் இல்லாமல் அந்த தொகுதியில் வளர்கிறதா? சத்தம் இல்லாமல் திமுகவிற்கும் நாம் தமிழருக்குமான யுத்தம் தொடங்கியதா அப்படின்றது போல ஒரு தொகுதி இருக்குங்க. இந்த தொகுதி தமிழ்நாட்டில் பெரும்பாலான நபர்களுக்கு அறியப்பட்ட தொகுதியாக இருக்காது. ஆனாலும் அந்த தொகுதியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். சரி, அது எந்த தொகுதி? ஆர்வமாக இருக்கீங்களா? தென்காசி பாராளுமன்ற தொகுதி. தெற்கு காசி, காசிக்கு போக முடியாதவங்க தெற்கு காசிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் குற்றாலத்தில் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதர் கோவிலில் கும்பிட்டுட்டு ஊருக்கு போவாங்க. தெற்கு காசி மருவி தென்காசி அப்படின்னு ஆயிருக்குது. சரி, இந்த தென்காசி பல வேட்பாளர்களை சந்திச்சுக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட காங்கிரசினுடைய கோட்டை, கிட்டத்தட்ட அதிமுகனுடைய கோட்டை, இப்படித்தான் இந்த தொகுதி இவ்வளவு நாள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த பாராளுமன்ற தொகுதியில் இந்த முறை ஆட்டம் கொஞ்சம் வேற மாதிரி போயிருக்குது. ஆட்டம் கொஞ்சம் வேற மாதிரி போயிருக்குது. சரி, இப்போ இந்த தென்காசி தொகுதியில் போட்டியிடுறது யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக இசை மதிவாணன், என்னையே புகழ் இசை மதிவாணன். திமுகவில் அவங்களோட தான் பாக்கெட்டை வச்சுருக்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அவங்க அடித்த புருடாக்கள்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. இது என்ன லிஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் இதெல்லாம் செஞ்சு கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அதுதான் வேட்பாளர் ராணி போட்டிடுறவங்க திமுக சார்பாக. அப்புறம் ரெண்டு முக்கிய பிரபலங்கள் யார்? ஜான் பாண்டியன், அடுத்தாக்கில் இன்னொரு முக்கிய பிரபலம் டாக்டர் கிருஷ்ணசாமி. டாக்டர் கிருஷ்ணசாமி பற்றி நம்ம சொல்லியே ஆகணும் சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி முக்கியமான தகவல்லாம் ஒன்றும் இல்லை. ஜான் பாண்டியன் அவர்களை பற்றி சொல்லி ஆகணும் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் முக்கியமான தகவல் அவங்களை பற்றி இல்லை. ஆனாலும் அவர்களுக்கான ஒரு சாதிய ஆதிக்க கூட்டம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களுக்காக வேலை பார்க்குறேன் அப்படின்ற பெயரில் இவ்வளோ வருஷமாக கட்சியை வச்சு லெட்டர் பேட் வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிற கூட்டம். இதை தாண்டி இங்கே வேட்பாளர்கள் இல்லை. வேட்பாளர்களுக்கு பஞ்சம் வந்து விட்ட தொகுதியாக தென்காசி பாராளுமன்ற தொகுதி இருப்பதாலே இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் பிடிக்காத நியூட்ரல் ஓட்டர்ஸ், அதாவது கிருஷ்ணசாமியையும் ஜான் பாண்டியனையும் பிடிக்காத நியூட்ரல் ஓட்டர்ஸ் யாருக்கு ஓட்டு போடுறதுப்பா? ரெண்டு பேருமே சாதி கட்சி தலைவராக்காங்க, ரெண்டு பேருமே சர்ச்சையை கிளப்புறவங்களா இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சு வந்தாலும் நமக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து இருக்குமோ அந்த தொகுதியில, நம்ம தொகுதியை பதட்டமான தொகுதின்னு அறிவிச்சிருவாங்களோ அப்படின்ற எண்ணம் பொதுவான வாக்காளர்கள் மத்தியில் வந்து விட்டது.
இதற்கு காரணம் அந்த கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர் தேர்வில் பண்ண ஓட்டை. வேட்பாளர் தேர்வில் பண்ண ஓட்டை அது நாம் தமிழர் கட்சிக்கு சத்தம் இல்லாமல் ஒரு பலத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. ஒரு அல்வா துண்டு போல ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் தமிழர் கட்சி கொண்டு வந்து கொடுத்துருக்குது. தென்காசியில பிஜேபியும் அதிமுகவும் செஞ்ச தப்பு. ஆனால் அந்த அல்வா துண்டு போல ஆப்பர்ச்சுனிட்டி எந்த வேலையும் செய்யாம வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கி தான் எம்பி ஆயிரம் கனவு கண்டுட்டு இருக்கிற திமுகவுக்கும் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இங்க அதுதான் கெட்ட நேரமே. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த தொகுதியில வேட்பாளரா இனி ஒருத்தர் வந்திருந்தா வெற்றி பெற்றிருப்பாரு, இன்னொருத்தர் வந்திருந்தா வெற்றி பெற்றிருப்பார், அவரை நிப்பாட்டிருக்கலாங்க அப்படின்னு கழக ஊப்பிகளே ஒருத்தரை பத்தி பேசுற அளவுக்கு ஒருத்தர் இருந்திருக்கிறாருங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில கொஞ்சம் பிரபலமான நபர், அமெரிக்க ரிட்டன் மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரிக்கு அமெரிக்க ரிட்டன் ஆனந்தன் ஐயாசாமி அப்படின்னு ஒருத்தர் பிரபலமாக இருந்தார். வாட்ஸ் அப் ஆன் டைம் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு அவருடைய ஹிஸ்ட்ரி பிஜேபியில். அவ்வளோதான் அவருடைய பிஜேபியோட ட்ராவல் அப்படின்னு நினைக்கிறேன். அவருடைய பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, இறங்கி போயிடுவார். ஏன்னா அவர் வேட்பாளர் அப்படின்ற அங்கீகாரத்தோட ரொம்ப வருஷமாக ரொம்ப வருஷமாக சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக தென்காசி பாராளுமன்ற தொகுதி சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்தாப்புல. அவருடைய முகத்தை கொண்டு எல்லாருக்கும் தெரிய வச்சாப்புல, நான் தாங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு தெரிய வச்சு கல்யாண வீடு, காது குத்து வீடு, புதுமனை புகு விழா, திறப்பு விழா, அந்த விழா, இந்த விழான்னு எல்லா விழாவுக்கும் போய் விழாவை தலைவன் சிறப்பிச்சுட்டு வந்தாப்புல. அமெரிக்க ரிட்டர்ன் மாப்பிள்ள ஆளுநர் ரவி தென்காசிக்கு வரும் பொழுது ஜோகோ கம்பெனியினுடைய ஓனர் நம்ம ஸ்ரீதர் வேம்பு இருக்கார் இல்லையா, அவரை ஏதோ ஒரு நிகழ்ச்சியாக பார்க்க போகிறாப்புல ஆளுநர் ரவி. அவர் வரும்போது அந்த நிகழ்வில் நம்ம ஆனந்தன் ஐயா சாமியும் சார்ட்ட ஒரு கொஞ்சம் பெர்மிஷன் கேட்டு உள்ளே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ரீதர் வேம்பு அவர்கிட்ட அனு அனுமதி கேட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டாப்புல. ஸோ அந்த அளவுக்குள்ள ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பவர்ஃபுல்லான பர்சனை பிஜேபி வேட்பாளராக போடணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த வேட்பாளர் தேர்வில் கிருஷ்ணசாமி அப்படின்றவர் உள்ளே புகுந்து ஆட்டை குலைச்சிட்டாப்புல. கிருஷ்ணசாமி என்ன பண்ணார் அந்த தொகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்குத்தான் வேட்பாளர் சீட்டு வேணும் அப்படின்றதுக்கு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாலே தென்காசியில் முக்கியமான ஒரு இடத்துல ஒரு பூத்து, எலெக்ஷன் பூத்து போடும்ல, ஒரு கமிட்டி பூத்து போடும் இல்லையா, ஒரு கூடாரம் போட்டிருப்பாங்கல்ல, தேர்தல் முடிஞ்ச கலசி அள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிக்க ஒரு முக்கியமான ஏரியாவில் ஒரு பூத்தை போட்டு தன்னுடைய தொண்டர்களை ஆதரவாளர்களை வேலை பார்க்க வச்சாப்புல. நான் வந்து பிஜேபி கட்சியில் கூட்டணி வேட்பாளர் ஆயிருவேன், எனக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு மக்களிடத்துல சொல்லி அப்படியே பண்ணாப்புல. இது ஆனந்தன் ஐயா சாமிக்கு ஒரு பக்கம் தெரிய வர, இவரு என்னடா சீட்டுக்கு கொடுக்க நமக்கு வந்து பிரச்சனை பண்றாரு அப்படின்னு நினைக்க அவர் மேலிடத்துல பேச கிருஷ்ணசாமிக்கு அவருக்கு மறைமுக மோதல் வர, அப்புறம் கிருஷ்ணசாமி வேற ஒரு கூட்டணி கட்சியில போவ, ஆனந்தன் ஐயா சாமி தான் சீட்டு கன்ஃபார்ம்னு ஆக, சரி இப்படி நடந்துகிட்டு இருந்தால் கன்ஃபார்மாக கரெக்டாக வந்துருமோ அப்படின்னு இருக்கிற போது கட்சிக்குள்ளே உள்கட்சி பிரச்சனை வந்து ஆனந்தன் ஐயா சாமிக்கு சீட்டு கொடுக்கல. ஏன்பா இந்த ஆளை பற்றி இவ்வளவு நேரம் டீட்டெயில்டாக இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்சுக்கங்க, ஒரு கட்சி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே வேட்பாளரை அறிமுகப்படுத்தி எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒருத்தரை அறி கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா எதிர்கட்சியில் இருக்கிறவனே இவன் வேட்பாளராக தான் நம்ம கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பானோ அப்படின்றத மாதிரி பேச வச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் இங்கே ஏதோ இருந்திருக்குது. இப்போ அந்த ஆனந்தன் ஐயாசாமி என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் அடுத்த தேர்தலில் பார்ப்போம். சரி, அதெல்லாத்தையும் தாண்டி இப்போது இந்த பக்கம் ஜான் பாண்டியன், அந்த பக்கம் கிருஷ்ணசாமி, வேற ஒன்றும் இல்லை. அப்போது ஓட்டு யாருக்கு போட? மக்கள் குழப்பமாயிட்டாங்க. இதை தாண்டி முக்கிய வேட்பாளர் யாரும் இல்லைன்னு கேட்டீங்கன்னா இல்லை. தென்காசி பாராளுமன்ற தொகுதிங்கிறது ஒரு தனி தொகுதி. அப்போ இதில் யாருக்கு ஓட்டு போட? இந்த குழப்பத்தில் வரும் பொழுது திமுக மூன்று பெண் வேட்பாளர்கள் கொடுத்துச்சு. ஒன்று கண் கனிமொழி கருணாநிதி அவர்கள், ரெண்டாவது தமிழச்சி தங்கப்பாண்டியன், மூன்றாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய இந்த ராணி அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. இப்போ மூன்றே மூன்று பெண் வேட்பாளர்களில் மூன்றாவது வர பெண் வேட்பாளர் இவங்க இருக்காங்க. இந்த மூன்றாவது பெண் வேட்பாளர் இருக்கிற இவங்களுடைய தாத்தா ஒரு காலத்தில் அதிமுகவில், தாத்தாவோ அப்பாவோ நினைக்கிறேன், ஒரு காலத்தில் அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்தான். அந்த செல்வாக்கை பயன்படுத்தி சீட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ராணி ஸ்ரீகுமார் இவங்க விட்ட தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நமக்கு ஒரு கிடச்சிருக்குது. அதை கொஞ்சம் வச்சு உருட்டி விடுவோமா? டைம் இருந்துன்னா பாருங்க. ஓகே, இப்போ இதில் வழக்கம் போல் நம்ம முத்தமிழறிஞர் உருட்டுனதை இவங்களும் உருட்டிருக்காங்க. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், மக்களை தேடி மருத்துவம், பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய். டே எப்படா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, எப்படா உங்களை எப்படா நம்புறது அப்படின்னு சொல்ல மாதிரி உருட்டிருக்காங்க. மகளிருக்கு கட்டணம் இல்லா அப்படிங்கிறாங்க. அப்புறம் மகளிர் சுயஉதவிக்குழுக்கு பத்து லட்சம் வட்டியில்லா கடன். இவங்க அவங்க கொடுத்த பதினஞ்சு லட்சம் வந்து சேரல, இவங்க பத்து லட்சம் கொடுக்க போறாங்களா? ஆக மொத்தம் இருபத்தஞ்சு லட்சம் பாக்கி இருக்குது கவர்மெண்ட்ல. நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த பக்கம் முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உணவு திட்டம், அப்புறம் ஆலங்குளம் சுரண்டை சேந்தமரம் வழியாக புதிய ரயில் பாதை, இது ஏற்கனவே பல வருஷமா ப்ரொபோசல் இருக்கு, அதை திமுக கொண்டு வந்துரும் அப்படின்ட்டு இவங்கள்ட்ட பிரச்சாரம் பண்றாங்க. அடுத்தால மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்வி கடன் நாலு லட்சம். அப்படியே வட்டி இல்லா கல்வி கடன், கல்வி இலவசப்படுத்துங்கடா வெண்ணைகளா அப்படின்னு கேட்டா வட்டி இல்லா கல்வி கடன் நாலு லட்சம் போட்டிருக்காங்க. அப்புறம் தேசிய நெடுஞ்சாலைகள சுங்கச்சாவடிகள் முற்றிலும் அகற்றப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ராணி இவங்க தான் வேட்பாளர், தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த ஆட்சி நடக்கிற போது, திமுக ஆட்சி நடக்கிற போது, இந்த தொகுதிக்கு பக்கத்து தொகுதியில் இருக்கிற ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் இப்போ அங்கே எம்எல்ஏவா இருக்கிறவர், சிட்டிங் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் நினைக்கிற அவருடைய பேர். அவர் என்ன பண்றாருன்னா சட்டமன்றத்தில் பேசுறாப்புல, இந்த மாதிரி திருநெல்வேலி முதல் தென்காசி வரைக்கும் நீங்கள் ரோடு போடுறீங்க, நான்கு வழிச்சாலை ஆக்குறீங்க, அந்த நான்கு வழிச்சாலையில் ஒரு டோல்கேட் ஒன்று வருது, இந்த டோல்கேட்டால் மக்கள் விவசாயிகள் சங்கடப்படுவாங்க, நீங்கள் போடும்போதே டோல்கேட் இல்லாமலே ரோடு போடுங்கன்னு சொல்லும் பொழுது மாண்புமிகு கழக ஆட்சி எந்திரிச்சு என்ன சொன்னிச்சு தெரியுமில்ல, கழக அமைச்சர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமில்ல, உலக வங்கியில் கடன் வாங்கி கிட்டத்தட்ட நானூற்றம்பது கோடி உலக வங்கியில் கடன் வாங்கி தான் இந்த அறுபது கிலோமீட்டர் ரோடை போடுறோம், அதனால் உலக வங்கியில் கடன் வாங்குறது கையெழுத்து போட்டது நீங்கள் தான், டோல்கேட் இல்லாமலாம் பண்ண முடியாது, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் இவங்க என்ன எழுதுறாங்க தேர்தல் அறிக்கையிலங்க, தேசிய நெடுஞ்சாலைகள்ல பூரா டோல்கேட் இல்லாமல் கிழிச்சிருவாங்களாம்.
என்ன ஒரு அளவு வேண்டாமா மிஸ்டர் வேட்பாளர், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாம இருக்க. தென்காசி மாவட்டத்தில் பூக்களை சேமிக்க ஏசி குடோன். ஆமாங்க, தென்காசி இந்த பகுதி சங்கரன் கோவில் இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய பூ விளைச்சல், நல்ல பூக்கள் விளையுங்க. அதை வச்சு தான் அங்கே நிறைய தொழில்கள் நடக்குது. இந்த பூ விளைச்சலை பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் அரசியல் வியாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இதை செஞ்சு தர்றேன், பூக்களை பாதுகாக்கிறதுக்கு ஏசி குடோன் கட்டி தரேங்கிறேன், ஒருத்தன் சென்ட் ஃபேக்டரி வச்சு தரேன்னாப்புல. யாரு? நம்ம நாட்டாம சரத்குமார் கட்சி அப்படியே கொண்டு கலைச்சு கொண்டு போய் பிஜேபியில் சேர்த்தார்ல அந்த ஆளுதேன். தென்காசியில் தென்காசி சுற்றுவட்டார பகுதியில் நான் எம்எல்ஏ கிழிச்சு வந்துட்டேன், நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், சென்ட் ஃபேக்டரி வச்சு தரேன் அப்படின்னாப்புல. இந்த பக்கம் தான் படித்தோம், இந்த பக்கம் நிறையா இருக்குது, படிச்சிடலாமா, டைம் இருக்குதா அப்படின்னு தெரில. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனிப்பீங்க நம்புகிறேன். இதில் நிறைய உருட்டிருக்காங்க, வேகமாக படிச்சிடறேன் முடிஞ்ச அளவுக்கு. தென்காசி மாவட்டத்தில் எந்த விதமான தொழிற்சாலையும் கிடையாது கிடையாது உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் தொழிலாளர் பணிபுரியும் வகையிலான தொழிற்சாலை அமைக்கப்படும். கிடையாதுன்னா தப்பு நம்மளது இல்லை. இவ்வளோ வருஷம் ஆட்சி பண்ணது இவங்க கட்சி தான், இப்போ ஆட்சியில் இருக்கிறது இவங்க கட்சி தான். எந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்கும் கொண்டு வரதுக்கான எந்த பிளானும் இல்லை தென்காசியில். இதுக்கு புதுசாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வேறு, கலெக்டர் நிதி என்ன ஆகுது நமக்கு தெரியாது. அப்புறம் தென்காசி மாவட்டத்தில் வேளாண் உற்பத்தி அதிக அளவில் உள்ளதால் வேளாண் சார்ந்த தொழிற்சாலை அமைக்கப்படும். ஏ இது சீமான் திட்டம் இல்லை, ஆட்டையை போட்டாங்கடா அவங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குதா? உண்மையிலே ஆட்டையை போட்டாங்க, உண்மையிலே ஆட்டையை போட்டாங்க. என்ன திட்டங்கள்னு சொல்ல மாட்டாங்க பாருங்க. வேளாண் திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்படும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் தரணி சர்க்கரை ஆலையை மீட்டு இயக்குவதன் மூலம் தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் உட்பட்ட விவசாயிகள் பயன்பெற நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சர்க்கரை ஆலையை மூடினது யாரு? இவங்களே தான், வேற யாரும் இல்லை, இவங்களே தான் கமிஷன் கேட்டு மூடிட்டாங்க. அப்புறம் மாவட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான குற்றாலத்தை சர்வதேச அளவிற்கு தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகம் ஆயிரக்கணக்கான பேர் வேலை பெறுவார். குற்றாலத்தை சர்வதேச தரம் உயர்த்த போறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சீசனில் தண்ணி வராத நேரத்தில் மோட்டரில் பம்ப் பண்ணி தண்ணி ஊற்றுவாங்களோ? செஞ்சாலும் செய்வாங்க. இங்கே ஒரு செல்லூர் ராஜு இருந்தாலும் இருப்பார் நினைக்கிறேன். வருங்கால செல்லூர் ராஜு இவங்களா தான் இருப்பான்னு தோணுது. சீசன் டயத்தில் இல்லாமல் இதில் என்ன குற்றாலம் சர்வதேச தரத்தில் என்ன உயர்த்த போகிறாங்க? ஏதாவது ஸ்பெஷல் ஃபண்டிங் பண்ண போகிறாங்களா? என்ன பண்ண போகிறாங்க குற்றாலத்தில்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அடுத்தாக்குல திருநெல்வேலி முதல் தென்காசி வரை நான்கு வழி சாலைகள் pavoorchatram பகுதியில் மத்திய அரசு மூலம் அமைக்கப்பட வேண்டிய ரயில்வே மேம்பாலங்களை விரைந்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன், நானூற்றம்பது கோடியில் வேர்ல்டு பேங்கில் கடன் வாங்கி ரோடை போடுறாங்க. அப்போ நானூற்றம்பது கோடி கடன் வாங்கி போடும்போது அந்த ரோடு ஒரு ரயில்வே கிராசிங் வருது. இவங்க சொல்கிற அந்த லொக்கேஷனில் அந்த ரயில்வே கிராசிங்கை போடுறதுக்கு மத்திய அமைச்சரகம் தனி ரயில்வே டிபார்ட்மெண்ட் மூலமாக தனி நிதி ஒதுக்கி இருக்கு. அந்த நிதி மூலமாக போட போகிறாங்க. மூன்று ஆண்டுகள் அந்த வேலை நடக்குது. அவங்க போடும்போதே சொல்லிட்டாங்க, இந்த ரோடு முடிகிறதுக்கு நான்கு ஆண்டுகள் செயல் திட்டம் சொல்லிட்டாங்க. அப்போ நாலு வருஷம் ஒரு வருஷம் டைம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் தான் செஞ்சு கிழிச்சேன் தேர்தல் அறிக்கை கொடுத்துட்றாங்க. என்ன பிராடுத்தனம் பார்த்தீங்கன்னா அப்படி இவங்களாடா. ஆனால் எவன் எவன் பிள்ளை பார்த்தாலும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க இவங்க, ஸ்டிக்கர் பாய்ஸ் தான். தென்காசி மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி, வேளாண் கல்லூரி, சட்டக்கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இருக்கிற ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தென்காசி தலைமை மருத்துவமனையில் எவனாச்சும் அவசர சிகிச்சைக்கு போனான்னா வழி இல்லை. அதுக்கு பக்கத்தில் அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருநெல்வேலி மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தான் ஆம்புலன்ஸ் போகணும். அதுக்கு போகிறதுக்குள்ளே ஆடு பாலி காலி ஆயிடுவேன். இவங்க என்னடா மருத்துவ கல்லூரிக்கு தொடங்குறேன்னு போடுறாங்க. ஆட்சி இவங்ககிட்ட தான் இருக்குது.
மத்திய மந்திரி சபையில் இவங்க தான் இருந்தாங்க. ஏன்னா எவ்வளவு ஃப்ராடு பண்ணுறாங்க மத்தியில். அப்படி நம்ம நம்பணும் நம்பணும். இதையெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கை வச்சிருக்குது, பிஜேபி இப்படி வச்சிருக்குது, அதிமுக அப்படி வச்சிருக்கு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க முடியும். திமுக பற்றி ஏன் தொடர்ந்து பேசுகிறோம்னா, இவங்க போடுறது பூரா ஃப்ராடாக இருக்குது, நீங்கள் போடுறது பூரா ஃப்ராடாக இருக்குது. இந்த கடகடன் வாசிடுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கோச்சிக்காம பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் பாஸ்போர்ட் அலுவலகம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அவ்வளவு பெரிய திட்டம். ஏன்டா ஒரு டிஸ்ட்ரிக்டாக பிரிச்சுட்டா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னு ஒருத்தர் வந்துருவார், கலெக்டர் ஆஃபீஸில் அதுக்குன்னு தனி ஆஃபீஸை போடுவாங்க, வந்துருவாங்க. ஏற்கனவே மாவட்டத்தை எடப்பாடி பீரியடில் அறிவிச்சு விட்டாங்க, இதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணப்பறம் போட போகிறாங்க. இப்படியே இல்லைனாலும் அறுபது கிலோமீட்டர் தள்ளி போனால் திருநெல்வேலியில் போட்டுக்க போகிறாங்க. ஆனால் அங்கிட்டு போனால் மதுரையில் போட்டுக்க போகிறாங்க. பாஸ்போர்ட் அமைச்ச உடனே எல்லாரும் வெளிநாட்டுக்கு டெய்லியும் போயிட்டு வர போகிறாங்களா? யாருடா இங்கே இதுக்கெல்லாம் என்னடா என்னடா இது இதெல்லாம் இது இது என்னடா திட்டம்ன்ற மாதிரி இருக்குது. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிகராக தென்காசி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிகராக தென்காசி அரசு மருத்துவ மாவட்ட தலைமை மருத்துவ தரம் இது நடவடிக்கை. நான் இப்போ தானங்க சொன்னேன், ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஒருத்தன் போகிறதுக்கு முன்னே பாடி ஆயிடும்னு சொன்னா இல்லையா? இவங்க எய்ம்ஸ்க்கு ஈக்குவலாக கொண்டு வராங்களே. முதல்ல அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டேட்டை சரி பண்ணுங்கடா. ஒரு ஸ்கேன் எடுக்கணும்னாலும் திருநெல்வேலி தான் போக சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ராடு பார்த்தீங்களா இவங்க? அதான் அதான் மறுபடியும் அதான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வந்து ஃப்ராடு. அடுத்து மத்திய அரசு பணிகளுக்கு மாணவ மாணவிகளை தயார்படுத்தும் வகையில் மாவட்டம் முழுவதும் coaching centre, NEET coaching centre மாதிரி இவங்க தனியாக கோச்சிங் சென்டர் வைப்பாங்க போல இருக்கு. அது பெரிய பிஸ்னஸ்ங்க. ஒரு கோச்சிங் சென்டர் போய் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்குன்னா பெரிய பிஸ்னஸ் அது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அடிவாரத்தில் இம்மாவட்டம் அமைந்துள்ள வனவிலங்குகள் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படும். வனவிலங்குகள் விவசாயிகளை புகுதி இதெல்லாம் நான் பொறுப்பு இல்லைங்க, காப்பி அடித்து கொண்டு வராங்க. தென்காசி மாவட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தகவல் தொழில்நுட்ப பூங்காவா? இது பிஜேபியோட கொள்கைடா. இது ஏற்கனவே பிஜேபிக்கார ஆனந்தன் ஐயாசாமி சொல்லியிருக்கிறேன், அவன் சொன்னதை அப்படியே காப்பி அடிச்சிட்டாங்க. ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் தாங்க ஜோகோ அப்படின்னு ஒரு IT company நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படலைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பிரைட்ஃபுல் பவர்ஃபுல் மேன் ஒருத்தர் வந்து இந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. அந்த கம்பெனி மூலமாக தமிழகத்தில் நிறைய இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்குது. அந்த அவருடைய ஃப்ரெண்டு தான் இப்போ நான் தென்காசியில் வந்து ஏற்கனவே எம்பி கேண்டிடேட் நிற்கிறதா இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, ஆனந்தன் ஐயாசாமி, அது அவரோட ஃப்ரெண்டு தான். அவரும் இந்த தான் சொல்லியிருக்காப்புல. அவர் இன்டெல் அப்படின்ற ஒரு பெரிய கம்பெனியில் சி டாப் போஸ்ட்டில் உட்காந்துருந்தவர். இப்போ தென்காசியில் வந்து செமிகண்டக்டர் பிளான்ட் ஓப்பன் பண்ணுறதா அவருடைய விஷயத்தில் சொல்லியிருக்காரு. மோரோவர் நான் தென்காசியை வந்து ஐடி ஹப்பாக மாற்றுவேன், தென் பகுதிகளில் ஐடி ஹப்பாக மாற்றுவேன்றது அவருடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ அதை இப்படியே ஆட்டையை போட்டு திமுக சொல்லியிருக்குது. எவனாச்சும் ஒன்று சொன்னால் அதை ஆட்டையை போட்டுடுறாங்க. என்ன கொடுமடா இது. தென்காசி மாவட்ட தலைநகரில் மிகவும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்ப புறவழிச்சாலை புறவழிச்சாலை திட்டத்தை விரைந்து செயல்படுத்துறாங்க. இங்கே பாருங்க, இவங்க மறுபடியும் மறுபடியும் ஆட்டை போடுறாங்க. தென்காசி டவுனுக்குள்ளே வர்ற அந்த ரூட் எல்லாமே டிராஃபிக்காக இருக்குது. காரணம் யார்? இவங்க கிட்ட இருக்க எம்எல்ஏ தான். இவங்க கிட்ட இருக்க எம்எல்ஏ தான். அப்போ அங்கே சிட்டிங் எம்எல்ஏ யாருங்க அப்படின்னு கேட்டால் காங்கிரஸோட எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏ இருக்காரு. அப்போ அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறது யார் பொறுப்பு? அவங்க பொறுப்பு தான். மாநில நெடுஞ்சாலையை விரிவுபடுத்துறதுக்கு இவங்க பாராளுமன்றத்துக்கு போய் எப்படி வாங்கிட்டு வருவாங்க நிதியை?
அது மாநில நெடுஞ்ச நெடுஞ்சாலை தானே, டவுனுக்குள்ளே ஓடுறது மாநில நெடுஞ்சாலை. அதை நீ விரிவுபடுத்துறதுக்கு பாராளுமன்றத்தில் நிதி வாங்கிட்டு வருவாங்க. யாருக்கிட்ட புரோடா விடுறாங்க பாருங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆண்டு ஒன்றுக்கு அஞ்சு கோடி நிதி இருக்குதுங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்குவாரி மட்டும் தான் வச்சிருக்காரு. தென்காசியோட சட்டமன்ற உறுப்பினர் கல்குவாரி வைக்கிறதா அவர் வேலையே. அப்போ யார்கிட்ட கதை விடுறாங்க பாருங்க. தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ரோடே அகலப்படுத்துறங்க. ஏன்னா அவரோட பில்டிங் அங்கே ஒன்று இருக்குது, அவரோட பில்டிங் அங்கே ஒன்று இருக்குது, இந்த எம்எல்ஏவோட பில்டிங் ஒன்று இருக்குது. ரோடு அகலப்படுத்தின சாலையை விரிவாக்கம் பண்ணால் அவரோட பில்டிங் இடிச்சிருவாங்க. அந்த பயத்தில் பண்ண விட மாட்டாப்புல. இதுதான் தென்காசி எம்எல்ஏ லட்சணம். அதை எதிர்த்து திமுக வேட்பாளர் பேச முடியாது, பேசினா சீட்டு கிடைக்கும். காங்கிரஸ்காரன் வேலை பார்க்க மாட்டேன். அடுத்தாக்குல நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நாலே பாயிண்ட் தான் முடிச்சிடுறேன். சங்கரன்கோவில் தொகுதி நிலவும் நெசவாளர் பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். பிரச்சனைக்கு காரணமே இவங்க தான். மின்சார ஏற்றுனது, டேரிஃப் ஏற்றுனது, அங்கே இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றுனது, ஜிஎஸ்டி கொண்டு வரது, கையெழுத்து போட்டது எல்லாமே திமுக காரங்க. அதனால் இந்த பிரச்சனை இவங்களால தீர்க்க முடியாது. மேலதிநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சோலார் பூங்கா அமைக்கப்படும். சோலார் பூங்கா வைக்கலாம். ஏன்னா தென்காசி தொகுதி ரொம்ப ஹாட்டான தொகுதி. நான் பேசிட்டு இருக்கிறப்ப கூட உங்களுக்கு வைக்காததுல இந்த மாதிரி அங்கே ரொம்ப ஃபீல் ஆகும். சங்கரன்கோவில் பகுதியில் அமைந்துள்ள அதிக அளவு மலர் வணிகம் நடைபெறுகிறது. மலர் சந்தைகள் இருந்தும் நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே இங்கே வந்து சென்ட் ஃபேக்ட்ரி வைக்கிறேன், நிறைய பூக்கள் நிறையா இருக்குது, உங்களுக்கு வந்து நான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு முறையும் அந்த சுற்று வட்டார தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் பூரா தேர்தல் அறிக்கைன்னு கொடுத்து அட்டையை போட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த அட்டையை போட்டு ஏமாத்துற வேலை தான் இந்த அம்மா செய்யுது. தென்காசி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் காய்கறிகளை பாதுகாப்பு வைக்கிற குடிப்பதற்கு இதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க, ஃப்ராடு. செங்கோட்டை டு கொல்லம் மற்றும் தென்காசி திருநெல்வேலி பாதைகளில் அனைத்து ரயில் நிலையங்களிலும் இருபத்தி ரெண்டு பெட்டிகள் இருக்கும் வகையில் நடைமேடைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஏங்க மறுபடியும் சொல்றது ஃப்ராடுங்க, நான் ஒத்துக்க மாட்டேங்க. தென்காசி டு கொல்லம் மற்றும் தென்காசி டு திருநெல்வேலி பாதைகளில் உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் இருபத்தி ரெண்டு பெட்டிகள் இருக்கும் வரை நடைமேடைகள் அமைக்கப்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்றாங்கல்ல, எடுக்கப்படும் சொல்றாங்கல்ல. ஒரு உண்மை தெரியுமா? தென்காசி ரயில்வே ஸ்டேஷனை கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிருக்குங்க. எதுக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட இருபது பெட்டிகள் இருபத்தி ரெண்டு பெட்டிகள் நிற்கணும்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ஷன், அந்த பிளாட்ஃபார்மோட லென்த்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. தென்காசி, செங்கோட்டை, விருதுநகர் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே முக்கியமாக இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ஸில் பெட்டிகள் அதிகமாக நிற்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு ஏற்கனவே நிதி ஒதுக்கிருச்சு. அங்கே வேலை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸ்டார்ட் பண்ண வேலை இவங்க தான் நிதி கொண்டு வந்தது போல பில்டப் கொடுப்பாங்க. யார் தெரியுமில்ல, அதுதான் திமுக. சரி, செங்கோட்டை விருதுநகர் இடையே இரட்டை ரயில் பாதை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது வேணாம், புதுசு, இது புதுசு ஒத்துக்கிறேன். குற்றாலம் சீசன், சபரிமலை சீசன் முக்கியமான விழாக்காலங்களில் சிறப்பு ரயில்கள் நடவடிக்கை எடுக்கப்படும். எங்க இது ஃப்ராடுங்க, ஏற்கனவே இருக்குது, ஏற்கனவே இருக்கிற திட்டத்தை இவங்க ஏமாத்துறாங்க. அப்படின்னா இந்த திட்டத்தில் இருக்கிற தேர்தல் வாக்குறுதிகள் ஏற்கனவே காப்பி அடிச்சது தான். இப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு. இதை மடித்து பாக்கெட்டில் வச்சிருவோம் பத்திரமா. இப்போ தென்காசியில் போட்டியிடுற முக்கிய வேட்பாளர் சொல்லிட்டேன். தேர்வு செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஏன் திமுகவோட தேர்தல் அறிக்கை இவ்வளோ நேரம் வாசிய தம்பி, நாம் தமிழரோட தேர்தல் வாக்குறுதி தேர்தல் அறிக்கையை நீ ஒன்றுமே வாசிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழருடைய தேர்தல் அறிக்கை சொல்லணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், உங்களுக்கு பொறுமை இருக்காது. அதனால் அதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் அப்படியே எல்லா தொகுதியிலையும் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் குறிப்பிட்ட அந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் தீர்க்க போகிறதில்ல, எல்லா தொகுதிகளுக்குமான பிரச்சனை தீர்க்கிறது தான் வேலை. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தென்காசி மாவட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நிறைய பூக்கள் விளையுது. இந்த பூக்கள் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள் உருவாக்குவோம். பூக்களை சிங்கப்பூர், மலேசியா, துபாய், அரபு நாடுகள் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் அதிகமாக அதிகமாக வசி வசு வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அதை அனுப்புவோம். அதன் மூலமாக வரக்கூடிய அந்நிய செலாவணி வருவாய் ஈட்டுவோம். தென்காசி தொகுதிக்கென்ற தனி ஒரு வருவாய் வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. காய்கறி விவசாயங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து பெரிய மார்க்கெட், சங்கரன்கோவிலில் மார்க்கெட் இருக்குது. தென்காசியிலிருந்து பக்கத்தில் ஆலங்குளம் போகக்கூடிய பகுதியில் ஒரு மார்க்கெட் இருக்குது. இந்த மாதிரியான மார்க்கெட்டுகளுடைய தரத்தை உயர்த்துறது, அந்த பகுதியில் உடைய விளையக்கூடிய காய்கறிகள் எல்லாம் பாதுகாத்து வைக்கிற குடோன்ஸ் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு அதன் மூலமாக அந்நிய செலாவணி ஈட்டுறது. அது போக எல்லா சிட்டி இன்டர்சிட்டியில் கூடிய டிராஃபிக்ஸை கிளியர் பண்ணுறது, அதுக்கான அவுட்டர் பைபாஸ் ரோடு போடுறது. இதை தாண்டி புதிய தொழிற்சாலைகள் அப்படி கொண்டு வர்றது. தொழிற்சாலைகள் எது போலன்னா வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள். இவங்க சொல்கிறது போல் நவீன தொழிற்சாலைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, வேளாண் தொழிற்சாலைகள். இந்த மாதிரியான நிறைய வாக்குறுதிகளை நாம் தமிழர் கட்சியும் கொடுத்துருக்குது. சரிங்க, இப்போ ஆட்டத்தில் நிற்கிற ரெண்டு வேட்பாளர் பற்றி நீங்கள் பேசவே இல்லை. அதிமுக நிற்குது, பிஜேபி நிற்குது, பேசவே இல்லை அப்படின்னா பிஜேபி தன்னுடைய வேட்பாளர் தேர்வில் கோட்டை விட்டதால் பிஜேபி கட்சியில் இருக்கிறவனே அந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறது இல்லை. அதனால் நம்ம அதை பற்றி பேசி புண்ணியம் இல்லை. அதிமுக தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து களத்தில் இறக்கினதுனால அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது ரெட்டை இலையை காப்போம், ரெட்டை இலையை மீட்போம், தமிழக உரிமையை மீட்போம்ங்கிறதுல மட்டும்தான் இருக்குது. அப்போ தென்காசியில் நிலவக்கூடிய கள சூழல் எப்படி இருக்குன்னு சொன்னால், கிட்டத்தட்ட திமுக வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது உழைக்காமலே. ஆனால் நாம் தமிழர் கட்சி மிக கணிசமான வாக்குகளை பிஜேபி விடவும் அதிகமான வாக்குகளை பிடிக்கிற இடத்துல இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இறக்குற இறக்குற வேட்பாளர்கள் ரெண்டு பேரும், ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டு வேட்பாளர்களுமே ஒரு குறிப்பிட்ட சாதி கட்சிக்காக உழைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனாலே நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய தொகுதியாக மாறப்போகுது. எதிர்காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்கான பலம் பொருந்திய தொகுதியாக தென்காசி பாராளுமன்ற தொகுதியும் தென்காசி சட்டமன்ற தொகுதியும் மாறும். அதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தலில் மக்கள் சொல்லுவாங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட திமுகவுடைய வேட்பாளர்களை பற்றி எல்லாரை பற்றி தெளிவாக சொல்லிட்டேன். ஓட்டு போட போகிறது நீங்கள் தான் முடிவு பண்ணுங்க, யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க.
ஏற்கனவே இருந்தவங்களுக்கா, புதுசாக வரப்போகிறவங்களுக்கா, யாருக்குமே இல்லைங்க நோட்டாவுக்குங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? அது உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், எதுலையாவது ஒன்று ஓட்டை போடுங்க. ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நாட்டுக்கு நீங்கள் அன்ஃபிட். இந்த நாட்டுக்கு நீங்கள் அன்ஃபிட். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி நான் ஓட்டு போடுறது என் உரிமை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஓட்டு போடுறது உரிமை தான். ஆனால் ஓட்டே போடலைன்னா நீங்கள் விரும்பாத ஒருவர் உங்களை ஆட்சி செய்வார். நீங்கள் விரும்பாத ஒருவர் உங்களை ஆட்சி செஞ்சு அவருடைய ஆட்சியின் கீழ் தான் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் வரும். ஒரு ஓட்டில் கூட ஒரு நாட்டினுடைய பிரதமரே மாறுவார். அதனால் ஒரு முறையாவது ஓட்டு போடுங்க. யாரையுமே பிடிக்கலையா நோட்டாவில் ஓட்டை போடுங்க, ஆனால் போடுங்க. நன்றி.